ஐயா அவர்கள் பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கு நாம் எப்படிப்பட்ட விஷயங்களை கையாள வேண்டும் என்ற அற்புதமான முறையில் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். ஐயா அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வாங்க.
ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் நிறுவனர் உயர்திரு பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஒவ்வொரு மேடைக்கும் ஒவ்வொரு திருச்செங்கோட்டில் நடக்கும் இந்த கருத்தரங்கிற்கு பின்புலமாக பக்கபலமாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற திரு திருச்செங்கோட்டை சார்ந்த உயர்திரு சேது மாதவன் ஐயா அவர்களையும் வணங்கி, மேலும் இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்து எல்லா ஜோதிட ஆசான்கள் தான் இருக்காங்க, யாருமே கத்துக்குட்டி கிடையாது. இப்போ நிறைய மாத கருத்தரங்கம் இருந்தாலும் சரி, அல்லது மாநாடாக இருந்தாலும் சரி, ஜோதிட மாநாடாக இருந்தாலும் சரி, நிறைய ஜோதிட பெருமக்கள் தான் வந்து எல்லாம் நிறைய கலந்துக்கிறாங்க. என்னென்னா அவங்க கற்றுக்கொண்டது போதும், இருந்தாலும் அனைத்து ஜோதிடர்களும் புதிய புதிதாக ஏதாவது ஒரு தகவல் கிடைக்குமா அப்படின்ட்டு, அதாவது அப்டேட் பண்ணுறது. இன்றைக்கு என்ன கிடைக்கும், நாளை உலகில் புது, இப்போ நான் இன்றைக்கு ஒரு புது யுகம், நாளை ஒரு புது யுகமாக மாறும். ஸோ நாளைக்கு என்ன நடக்கிறது என்பதை தினம் தினம் நாம், என்ன ஒரு டாக்டர் படித்தால், ஒரு டாக்டராக இருக்கார், அவர் எம்பிபிஎஸ் படிச்சிருக்கலாம், எம்டி எம்எஸ் எது வேணாலும் படிச்சிருக்கலாம், அல்லது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி என்று சொல்லக்கூடிய அத்துணை துறைகளும் படித்திருந்தாலும் கூட ஒவ்வொரு மருத்துவரும் தினம் தினம் நாட்டு நடப்புகள், அதே போல் நாட்டில் நடக்கக்கூடிய புதிய புதிய நோய்களை ஆராய்ச்சி செய்து அதற்கு தகுந்த மருந்துகளை அவர்கள் வந்து அப்ளை செய்கிறார்கள். அதுபோல அந்த காலத்தில் வந்து ஜோதிடர் தான் மருத்துவர், மருத்துவர் தான் ஜோதிடர். அதுபோல நாமும் மருத்துவரை போன்று ஒவ்வொரு நாளும் புதிய புதிய இந்த பூ உலகில் நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கெல்லாம் பொருள் பொதுவாக ஒரு குறிப்பிட்ட தொழில்கள் மட்டும்தான் இருந்தது நாட்டில். இப்போ அப்படி இல்லை. இப்போ ஒவ்வொன்றுக்கும் தொழில்கள் வந்து பெருகிக்கொண்டு லட்சக்கணக்கான தொழில்கள் வந்து நம்ம இந்த பூலோகத்தில் இருக்கின்றது. ஒரு கார் தயார் பண்ணுறது இருந்தால் ஒரு வீல் ஒரு பக்கம் தயார் பண்ணுறாங்க, அதுக்கு டிஸ்க் ஒரு பக்கம் தயார் பண்ணுறாங்க, ஸ்டீரிங் என்று சொல்லக்கூடிய அந்த இது வந்து தயார் பண்ணுறாங்க, ஒவ்வொன்றும் பேட்டரி ஒரு பக்கம் தயார் பண்ணுறாங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் நட்டு போல்ட்டு எல்லாமே ஒவ்வொரு பக்கம் தயார் செய்து ஒரு இடத்தில் வந்து அசம்பிள் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அப்போ அந்த கம்பெனி பேரை வச்சுக்கிறான் பொதுவாக. அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு புதிய புதிய தொழில் வந்து யுத்திகள் வந்து கையாளப்படுகிறார்கள். அதுபோல் நாமும் நம்ம ஜோதிடத்துறையில் நிறைய முறைகள் இருக்கின்றது. அந்த முறைகள் எல்லாம் நாம் ஓரளவுக்கு கற்றுக்கொண்டால் வரும் வாடிக்கையாளருக்கு நாம் பதில் சொல்ல ஏதுவாக இருக்கும். அந்த வகையில் எனக்கு எனக்கு இன்று வழங்கிய ஒரு தலைப்பு பொருளாதாரம். பொருளாதாரம் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். பொருள் இல்லை என்றால் என்றால் இந்த உலகில் வேலையே இல்லை. ஒரு மனிதனுக்கு அருளும் முக்கியம், அதே சமயத்தில் பொருளும் முக்கியம். அதுபோல இந்த பணம் என்று சொல்லக்கூடிய பாவம் இரண்டாம் பாவம். காரகர் சுக்கிரனும் குருவும். சுக்கிரன் என்றால் நம்ம கை செலவுக்கு உண்டான பணம் லட்சக்கணக்கில் இருக்கின்றவருக்கு சுக்கிரன் காரகம். அதே போல பல்க் அமௌண்ட் பெரும் பணம் என்று சொல்லக்கூடியது குரு பகவானுடைய காரகத்துவம். அது மட்டும் இல்லாமல் சந்திரன், சந்திரன்னா தின கிரகம். அப்போ தினமும் பணம் வரவுது என்றால் நமக்கு சந்திரனுடைய ஆதிக்கம் நமக்கு இருக்க வேண்டும். அப்போ சந்திரனுடைய ஆதிக்கம் நமது ஜாதகத்தில் இருந்தால் தினம் தினம் பணம் வரும். அதே போல இரண்டாம் அதிபதி, லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பொருளாதார கிரகத்துக்கு உண்டான அந்த பொறுப்பாளர். அப்போ ஒரு ஜாதகத்தில் பொருளாதாரம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் ஒன்று குரு நன்றாக இருக்க வேண்டும், அடுத்து சுக்கிரன் நன்றாக இருக்க வேண்டும், சந்திரன் நன்றாக இருக்க வேண்டும், நான்காவதாக இரண்டாம் அதிபதி நன்றாக இருக்க வேண்டும். அதோடு மட்டுமில்லாமல் லக்னாதிபதி அல்லது லக்னம் வலுவாக இருக்க வேண்டும். இது எல்லாமே இருந்து லக்னமோ லக்னாதிபதியோ பலம் இல்லாமல் இருந்தால் ஒரு புண்ணியம் இல்லை, ஒரு பிரயோஜனம் இல்லை. அதுபோல பொருளாதாரத்தை சம்பந்தப்பட்ட இந்த நான்கு கிரகங்கள் வந்து ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்க வேண்டும்.
அப்போ ஒருவருக்கு பொருளாதாரம் எப்போ, இப்போ பணம் எப்போ வரும், பணம் வரும் காலம் எப்போ, இப்போ கேட்குறாங்க. ஒரு திருமணம் எப்போ ஆகும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. அப்போ நாம் பார்க்குறோம் எந்தெந்த பாவங்கள் பார்க்க வென்றால் ரெண்டாம் பாவத்தை பார்க்கின்றோம், ஏழாம் பாவத்தை பார்க்கின்றோம், பதினொன்னை பார்க்கின்றோம், காரகர் சுக்கிரன், பெண் ஜாதகம் வந்தால் செவ்வாயை பார்க்கின்றோம். அதுபோல ஒவ்வொரு பாவத்துக்கும் அல்லது ஒவ்வொரு காரக அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அப்படி பார்க்கும்போது பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் பாவத்தில் நன்றாக இருக்க வேண்டும். அந்த அதிபதி வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு திதி சூனியம், பாதகம், அஸ்தமனம் இது போன்ற அந்த நிலைகள் வந்து இருக்கக்கூடாது. இப்போ ஒரு ஒருத்தர் வந்து கேட்குறாரு, இப்போ லக்னாதிபதி பொதுவாக ஒரு குழந்தை பிறந்த உடனே ஒரு பணக்காரனாக பிறக்கிறாங்க. பிறந்த பிறகு அந்த குழந்தை பிறந்த பிறகு வறுமையில் வாடுகின்றது, அதுக்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அதே போல ஒரு குழந்தை பிறக்கும்போது ஏழ்மையாக ஏழையாக பிறக்கின்றார்கள். குழந்தை பிறந்த பிறகு ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் குடும்பம் வந்து நல்ல மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கத்தான் செய்கின்றது. அப்போ நம்ம ஜோதிட ரீதியாக லக்னத்திற்கோ லக்னாதிபதிக்கோ, ஒன்று லக்னம் அல்லது லக்னாதிபதிக்கு முன்னும் பின்னும் சுபகிரகங்கள் தொடர்பு இருந்தால், குறிப்பாக சுக்கிரன், புதன், குரு, வளர்பிறை சந்திரன் லக்னத்திற்கோ அல்லது லக்னாதிபதிக்கோ முன்னும் பின்னும் அந்த சுபகிரகங்கள் தொடர்பு இருந்தால் நிச்சயமாக ஜாதகர் பிறக்கும் போதே பணக்காரர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே போல லக்னத்திற்கோ அல்லது லக்னாதிபதிக்கோ முன்னும் பின்னும் இருக்கின்ற ராசிகளில் பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த நான்கு கிரகங்கள் இருந்தால் நிச்சயமாக அந்த பொருளாதாரத்தில் அந்த ஜாதகர் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இப்போ இரண்டாம் இடத்தில், அது மட்டும் இல்லாமல் இந்த கோச்சாரத்தில் கோச்சாரத்தில் அந்த குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் ரெண்டு அல்லது பதினொன்றுக்கு தொடர்பு இருக்க வேண்டும். இருந்தால் நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் கோச்சாரத்தில் அந்த காலகட்டத்தில் உதாரணத்துக்காக இப்போ இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் பணம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் குரு இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் பணம் வரக்கூடிய வாய்ப்பு வந்து அமையும். அது மட்டும் இல்லாமல் திசா புத்தி, இரண்டாம் அதிபதியுடைய திசா புத்தியோ அல்லது பதினொன்றாம் அதிபதியுடைய திசா புத்தியோ நடக்கும் காலங்களில் அது அந்தரமாக இருந்தாலும் சரி, அப்போ அந்த பணம் வரும் காலங்கள் வந்து நாம் தெளிவாக சொல்லலாம்.
அந்த பிராணன் நடக்கக்கூடிய இப்போ திசா, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணன். இந்த பிராணன் இன்னைக்கு பிராணன் நடந்து இரண்டாம் அதிபதியுடைய பிராணனோ அல்லது பதினொன்றாம் அதிபதியுடைய பிராணனோ நடந்தால் இன்றைக்கு பணம் வரும், இன்றைக்கு பணம் வரும் அப்படின்ட்டு நாம சொல்லலாம். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இந்த பணம் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி பணம் வந்து எந்த வழியில் வரும்? லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல சுபகிரகங்கள் தொடர்பு இருந்தால் நிச்சயமாக, அதாவது உழைக்காமல், அதாவது எளிமையாக சந்தோஷமாக பணம் வரும். இரண்டாம் இடத்துல வந்து பாவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகு, கேது, பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி இது போன்ற அந்த அமைப்புகள் இருந்தால் நிச்சயமாக பணத்துக்காக கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அது மட்டுமில்லாமல் கோச்சாரத்தில் கூட சனி பகவான் வந்து அது பத்தாம் பார்வையாக இருந்தாலும் சரி, அல்லது ஏழாம் பார்வையாக இருந்தாலும் சரி, இரண்டாம் மூன்றாம் பார்வையாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து கோச்சாரத்தில் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காலத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலத்தில் நிச்சயமாக பணம் வரும். அப்போ சரி, சனின்னா தாமதம்னு சொல்கிறாங்க இல்லை, அது எப்படி வந்து இரண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் டிரான்சிட்டில் இருக்கும்போது கோச்சாரத்தில் இருக்கும்போது பணம் வரும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி வந்து ஆள் மனசில் வந்து எழலாம். அப்போது குரு வந்து லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் கோச்சாரத்தில் பயணிக்கும் போது எளிமையாக பணம் வரும், டக்குன்னு வந்து பணம் வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதே போல லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் கோச்சார சனி பகவானுடைய தொடர்பு இருக்கும்போது பணம் வந்து வரும், ஆனால் தாமதமாக வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ அரசு தரப்பில் பேருந்து இருக்கு. அந்த பேருந்து வந்து எஸ்சிடிசி இருக்குது. இப்போ பொதுவாக இப்போது சென்னை டு திருநெல்வேலியோ அல்லது சென்னை டு கோயம்புத்தூரோ போகிறோம். அப்போ கண்டக்டர் வந்து இருப்பார். எல்லா டிக்கெட்டும் வந்து ஒரு நானூறுரூபாய், எழுநூறுபாய், எட்நூறுபாய்க்கு வந்து டிக்கெட் கிழிச்சு கொடுத்துருவார். அப்போ பல்காக வந்து அமௌண்ட்டு சேர்ந்துடும். அவர் ஜாலியாக எங்கே சென்னையில் வந்து அந்த கண்டக்டர் வந்து உட்கார்ந்துருந்தாருன்னா கோயம்புத்தூர் போய் தான் எந்திரிப்பார். அப்போ பை வழியே பணம் இருக்கும். அது சுபகிரகங்களில் தொடர்பு இருக்கும்போது அப்படி பல்காக வந்து அமௌண்ட் வரும். அதே சனி பகவானுடைய தொடர்பு இருக்கும்போது இப்போ டவுன் பஸ் அஞ்சு ரூபாய், ஏழு ரூபா, பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா இப்படி டிக்கெட் வந்து சில்லற சில்லறையாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலெக்ஷன் பண்ணி அதுவும் வந்து ஓரளவுக்கு வந்து வருமானத்தை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்படித்தான் வந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சனி பகவானுடைய இரண்டாம் இடம் தொடர்பு ஏற்படும் போது தாமதமாக வந்தாலும் நிலையில்லாமல் வந்து கொண்டே இருக்கும் பொருளாதாரத்தில். அது மாதிரி அது மாதிரி இப்போ இரண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் நிச்சயமாக அரசு போன்ற அந்த துறைகளில் அல்லது தந்தையினுடைய தொழில் செய்யும் போது அந்த பணம் வரும். அதே மாதிரி சந்திரன் இருந்தால் ஒன்று உணவு தொழில் அல்லது வந்து அந்த பேச்சின் மூலியமாக அந்த பணம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே போல் இந்த பழக்க வழக்கங்கள், இரண்டாம் இடங்கிறது பழக்க வழக்கம், சந்திரனுங்கிறது பாரம்பரியம். ஸோ அந்த பாரம்பரியத்தின் மூலியமா அது உணவு தொழில் மூலியமாக அல்லது நீர் சம்பந்தப்பட்ட தொழில் மூலியமாக அல்லது அம்மா மூலியமாகவும் உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்பு வந்து அமையும். இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால், செவ்வாய் என்றால் உங்களுக்கு எல்லாம் தெரியும், வண்டி வாகனம் வீடு இது சம்பந்தப்பட்ட மூலம் பணம் வரும். அல்லது வந்து சகோதரன் மூலியமாக கூட பணம் வரலாம். பெண்களாக இருந்தால் கணவன் மூலியமாக பணம் வரும் அப்படின்ட்டு. அது இரண்டாம் இடத்தில் வந்து புதன் இருந்தால், புதன் என்றால் கல்வி, புதன் என்றால் புதன் என்றால் வியாபாரம், புதன் என்றால் ஆடை தொழில். புதன் வந்து ஆடை தொழில் குறிக்கூடிய கிரகம். ஸோ ஆடை தொழில் மூலியமாக கூட பணங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதன் என்றால் ஆசிரியர், ஆசிரியர் தன்மை அதன் மூலியமாக கூட பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ நிறைய காரகத்துவங்கள் வந்து அடங்கி உள்ளது. சும்மா சாதாரணமாக சிம்பிளாக நம்ம சொல்ல போகிறோம், சொல்லிகிட்டு இருக்கோம். அது நான்காம் இடத்துல வந்து சாரி இரண்டாம் இடத்தில் குரு இருக்கும்போது, குரு என்றால் ஆசிரியர், குரு என்றால் பேராசிரியர். புதன்னா ஆசிரியர், குரு என்றால் பேராசிரியர், குழந்தைகள். அதே போன்று வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட அந்த பணம் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இரண்டாம் இடத்திற்கு சுக்கிரன் தொடர்பு இருக்கும்போது ஒன்று மனைவியின் மூலியமாகவோ அல்லது வந்து ஆடம்பரம் அல்லது அழகு சாதன பொருட்கள் மூலியமாக கூட பணம் வரும். அதே மாதிரி சுக்கிரன் என்றால் ஆசிரியர், புதனும் ஆசிரியர் தான், செவ்வாயும் ஆசிரியர் தான், சுக்கிரனும் ஆசிரியர் குறிக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சுக்கிரன் கூட தமிழ் ஆசிரியரை கூட அந்த வாய்ப்பு வந்து இருக்கும். சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது தமிழ் வாத்தியார் அவர் மூலியமாக கூட உங்களுக்கு வந்து பணம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் இருந்தால் நிச்சயமாக லேட்டாக வந்தாலும் நிலையில்லாமல் வந்து கொண்டே இருக்கும். சனினா வந்து எல்லா அதனுடைய காரகத்துவம் முழுக்க சனி என்றால் இரும்பு தொழில் சம்பந்தப்பட்டது, இது பழைய, அல்லது சனி என்றால் இந்த மணல், ஜல்லி, குவாரி, எண்ணெய் வித்துக்கள் சம்பந்தப்பட்ட அந்த தொழில் வந்து வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி இரண்டாம் இடத்துல வந்து சனி டிரான்சிட் ஆகும்போது நிச்சயமாக அது பிறப்பலக்கணமாக இருந்தாலும் சரி அல்லது வந்து கோச்சாரத்தில் வரும் காலங்களில் நிச்சயமாக அவர்கள் வீட்டில் வந்து யாரோ ஒருத்தர் வக்கீலுக்கு இருப்பாங்க, வக்கீல், நீதிபதி, அது போன்ற அமைப்பு வந்து இருக்கும்.
இரண்டாம் இடத்தில் ராகு வரும்போது அல்லது இரண்டாம் இடத்தை ராகு தொடர்பு கொள்ளும் போது நிச்சயமாக வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இது சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு வருமானம் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ராகு என்றால் அலோபதி, மருந்து சம்பந்தப்பட்டது அல்லது மருத்துவம் சம்பந்தப்பட்ட ரீதியாக கூட ஒரு வாய்ப்பு இருக்கும். ராகு என்றால் ஸ்கேன் சம்பந்தப்பட்டது, எம்ஆர்ஐ, எண்டோஸ்கோபி இதெல்லாம் சம்பந்தப்பட்ட அந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும், வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு அமையும். அதே மாதிரி இரண்டாம் இடத்தில் வந்து கேது தொடர்பாகும்போது, கேது என்றால் நாம் சொல்லுவோம், பொதுவாக சொல்கிறது ஞானம், ஞானக்காரகன். கேது என்றால் அதுவும் வந்து ஒரு மருத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். மருத்துவம் சார்ந்து வரலாம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, அல்லது வந்து அதுவும் வந்து எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்டது. இப்போ ராகு என்றால் எலக்ட்ரிக்கல், கேது என்பது எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட அந்த ஒரு வாய்ப்பு வந்து வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதுவுமே கேது என்பது தடையை கொடுத்து மற்ற தொழில் பண்ணும்போது தடையை கொடுக்கும். இரண்டாம் இடத்தில் கேது தொடர்பாகும்போது ஒரு கேது சார்ந்த துறையில் வியாபாரம் செய்தாலும் சரி அல்லது ஒரு தொழில் செய்தாலும் நிச்சயமாக அந்த தடையில்லாமல் அந்த வருமானம் வரும். கேது சம்பந்தம் இல்லாமல் தொழில் செய்யும்போது தான் அந்த ரெண்டுக்கும் வந்து ஈக்குவலைஸ் ஆகாதுங்க, மேட்ச் ஆகாது. அதனால தான் வந்து வருமானத்தை வந்து தடை செய்யக்கூடிய அது அமைப்பு இருக்கும். இதுபோல் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு அந்த கிரகம் சார்ந்த தொழில்கள் செய்யும்போது நிச்சயமாக பணம் வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதனால் இந்த பொருளாதாரம் என்று சொல்லக்கூடியது இது மட்டும் டாபிக், வேற நாம் எதுவுமே நாம் வேற எதுக்கும் நம்ம போகலை. அதே மாதிரி நமக்கு வந்து இரண்டாம் அதிபதியுடைய திசா புத்தி அல்லது பதினொன்றாம் அதிபதியுடைய திசா புத்தி இதெல்லாம் நமக்கு வந்து நடந்தால் நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் பணம் வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். இன்னொன்று, இரண்டாம் இடத்திற்கோ அல்லது எடு இரண்டாம் அதிபதிக்கோ ஐந்து ஒன்பது தொடர்பாக இருக்கின்ற அந்த தொழில் செய்தால் நிச்சயமாக வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும், நல்ல அமைப்பாக இருக்கும். அதாவது லக்னத்துக்கு இரண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டம். அப்போ ரெண்டாம் இடத்திற்கோ அல்லது ரெண்டாம் அதிபதிக்கோ ஐந்தாம் இடத்தில் நின்ற கிரகத்தினுடைய அந்த காரக தொழில் செய்தால் நிச்சயமாக நல்ல வருமானம் வரும். அது மட்டுமல்லாமல் இரண்டாம் இடத்திற்கு ஒன்பதாம் அதிபதி அல்லது இரண்டாம் அதிபதிக்கு ஒன்பதாம் இடத்தில் நின்ற கிரகம் அல்லது ஒன்பதாம் அதிபதியுடைய கிரக காரகத்துவம் ஒரு தொழில் செய்தால் நிச்சயமாக அந்த தொழில் மூலியம் பாக்கியம் அடையலாம். ஏன்னா ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டம், ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். ஸோ நாம் என்ன பண்ணோம்னா இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி நின்ற இடத்திற்கு ஐந்தில் ஒரு கிரகம். இப்போ உதாரணத்துக்கு இரண்டாம் அதிபதி நின்ற இடத்திற்கு ஐந்தில் ஒரு கிரகம் இருந்தால் நிச்சயமாக, உதாரணத்துக்கு ஒரு சூரியன் இருக்குது என்றால் சூரியன் சூரியன் கார காரகம் சார்ந்த தொழில் செய்தால் நிச்சயமாக நல்ல வருவாய் வரும். ராகு இருந்தாலும் கூட, இப்போ இரண்டாம் அதிபதிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தால் நிச்சயமாக அந்த ராகு காரகம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்தால் நிச்சயமாக நல்ல வருவாய், அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அமையும். அதே போல இரண்டாம் அதிபதிக்கு நின்ற இடத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் என்ன கிரகம் இருக்கின்றதோ அந்த கிரகம் சார்ந்து அந்த தொழில் செய்தால் நிச்சயமாக நல்ல வருவாய், பாக்கியத்தில், அதாவது ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், அப்போ பாக்கியமாக அமையும், வருமானம் பாக்கியமாக அமையும் அப்படின்ட்டு நாம் சொல்லலாம். இது போன்ற வந்து அந்த பொருளாதார ரீதியாக இந்த கிரகங்கள் குரு நன்றாக இருக்க வேண்டும், சுக்கிரனும் நன்றாக இருக்க வேண்டும். குருவோ சுக்கிரனோ இரண்டாம் அதிபதியோ அல்லது சந்திரனோ இது வந்து நிலை நல் நன்றாக இருக்க வேண்டும், பாதிப்பு அடையா அடையாமல் இருக்க வேண்டும். குரு அஸ்தங்கமாக கூடாது, சுக்கிரன் வந்து அஸ்தங்கமாக கூடாது, அதே மாதிரி பாதகாதிபதி தொடர்பு இருக்கக்கூடாது. அதே மாதிரி சந்திரனுடைய நிலையை பார்க்க வேண்டும். சந்திரன் வந்து ஒரு பாதிப்பு இல்லாமல் இருக்க இருக்க வேண்டும். நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் நிச்சயமாக இந்த பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய நமக்கெல்லாம் எதிர்பார்த்த அந்த பொருளாதாரம் வந்து திருப்திகரமாக அமையக்கூடிய வாய்ப்பாக இருக்கும் என்று கூறி, அண்ணா அண்ணா டைம் ஆச்சா இல்லை? ரைட், சரி. அப்போது இந்த இது போல் இந்த காரகம் சார்ந்து பாவகம் சார்ந்து தொழில் செய்தால் நிச்சயமாக நன்றாக இருக்கும். இப்போ இரண்டாம் இடத்தில் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து என்னென்ன இருக்கின்ற என்றால், இரண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம், இரண்டாம் இடங்கிறது பொருளாதாரம், அப்போ பொருளாதாரம். அப்போ இரண்டாம் இடத்தில் வந்து சுக்க காரகர் வந்து சுக்கிரனும் குருவும் இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். இப்போ லக்னத்துக்கு வந்து சூரியன் வந்து லக்ன லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். லக்ன காரகர் வந்து சூரியன், சூரியன் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அதுபோல இரண்டாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும், இரண்டாம் அதிபதி பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். இரண்டாம் இடத்திற்கு காரகர், அதாவது இரண்டாம் இடத்திற்கு காரகர் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து ஒன்று குரு, இன்னொன்று சுக்கிரன். இந்த இரண்டும் இரண்டாம் இடத்துக்கு காரக கிரகங்கள். அப்ப குரு என்றால் பெரும் பணம். அப்ப குரு என்றால் அதாவது நாம பொது சொத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த இடம். அப்ப குரு குரு என்றால் பொது பணம், நம்ம பணம் இல்லை. குருவுக்கு வந்து நம்ம பணம் கிடையாது, நாம மற்றவருடைய பணத்தை நாம் பாதுகாக்கக்கூடிய அந்த அமைப்பு. சுக்கிரன் என்றால் நம் நம்முடைய பணம், நாம் முதலீடு போட்ட அந்த ஒரு பொருளை விற்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கும். இரண்டாம் இடங்கிறது என்னன்னா ஆபரணங்கள், அதாவது மூன்றாம் இடம் ஆபரணம், அதுக்கு பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது இரண்டாம் இடம். அப்போ ஒரு ஒரு அதாவது ரா மெட்டீரியல். இப்போ தங்கம் இருந்தால் இப்போ வந்து தங்கமாக இருக்கின்றது, காயினாக இருக்கும், அல்லது பிஸ்கட், அதாவது என்ன சொல்றதுன்னா தங்க கட்டியாக இருக்கும். இரண்டாம் இடங்கிறது உலோக பொருட்கள். இப்போ இரண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் சம்பந்தப்பட்ட நிச்சயமாக அவங்க வந்து வெள்ளி கட்டி வெள்ளி கட்டி வியாபாரம் செய்தால் நன்றாக இருக்கும். இப்போ இரண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருந்தால் நிச்சயமாக அந்த வந்து சூரியன் வந்து ஆபரணக்காரகர். அப்போ ஆபரணக்காரகர்னா தங்க கட்டி. குரு என்றால் பெரிய கட்டி, சுக்கு சூரியன் என்றால் சின்னது. ஆபரணங்கள் செய்யக்கூடிய சிறிய சிறிய தங்கங்கள், அதாவது காயின்ஸ் என்று சொல்லக்கூடிய ரவுண்டு. சூரியன் என்றால் ரவுண்டு வட்டம். அப்போ ஆபரணம் செய்வதற்கு சிறிய சிறிய அந்த காயின்ஸ் என்று நாணயம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு குறிக்கக்கூடிய கிரகம். அதனால் இந்த தொழில் வந்து செஞ்சாங்கன்னா நிச்சயமாக வருமானத்தை நல்ல முறையில் ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அமையும். அதனால் எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய ஈசன் ஜோதிட அறக்கட்டளையினுடைய நிறுவனர் உயர்திரு அண்ணன் பண்டிட் பாலசுப்ரமணியன் அண்ணா அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.